Hi, welcome to my channel. நீங்கள் கல்யாணம் ஆகி உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சி நிறைய முயற்சிகள் செஞ்சுருப்பீங்க உடல் பருமனை குறைக்கிறதுக்கு. உங்களை பார்த்து யாராவது நீங்கள் ரொம்ப சோம்பேறியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வரும். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் நீங்கள் தான் செய்கிறீங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கு வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு ஆஃபீஸ்லேயும் போய் வேலை செஞ்சுட்டு திரும்ப நைட்டு வந்து வீட்டில் வேலை செய்கிறது அப்படின்றது பெரிய விஷயம். ஆனால் வீட்டில் இருக்க பெண்கள் மட்டும் லேஸ்பட்டவங்க கிடையாது. வீட்டில் இருக்க பெண்கள் வேலை செய்கிறதுக்கு சம்பளம்னு கொடுக்க போனால் கண்டிப்பாக ஆண்கள் வாங்குற சம்பளம் சுத்தமாக பத்தாது. அந்த அளவுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை அப்படின்றதுல அவ்வளோ கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஒரு உடல் பருமன் குறைக்கணும் அப்படின்ற விஷயத்துல மட்டும் எல்லாரும் கொஞ்சம் லேசியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் சீக்கிரமாக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்றது. நல்ல விஷயம்தான், உடல் எடையை குறைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த சீக்கிரம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சீக்கிரமாக குறைக்கணும், மேஜிக் மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கண்மூடித்தனமாக நிறைய விஷயங்களை நம்புறீங்க. இந்த பவுடரை சாப்பிட்டா ஒரே மாசத்துல எடையை குறைஞ்சிடலாம், இந்த மாத்திரையை சாப்பிட்டா ஈஸியாக உடல் பருமன் குறைச்சிடலாம். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்காக நிறைய பவுடர் இருக்கு, இதை வாங்கி நீங்கள் மாதம் சாப்பிட்டீங்க அப்படின்னா 10 கிலோ குறைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க, அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில்ஸ்லேயும் சரி பேக்கெட்லேயும் சரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை நம்ம பார்த்தோமா, இதில் இந்த பொருள் தான் இருக்கா, அந்த பொருள் உங்கள் உடம்புக்கு சூட் ஆகுமா? ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில பொருட்கள் வந்து செட் ஆகாது, அலர்ஜி ஏற்படும். ஆனால் அதை தெரியாமல் கண்மூடித்தனமாக வாங்கி காலையில் மதியானம் நைட்டுன்னு குடிச்சு நமக்கு தேவையில்லாத சைடு எஃபெக்ட் கொண்டு வரதை விட எந்த ஒரு பவுடரும் மாத்திரையும் இல்லாமல் அன்றாடும் நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடிய பொருட்களை வச்சு உங்களோட ஈஸியாக வெயிட்டை குறைக்கலாம். அதுக்கு முதல்ல கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பாதீங்க. ஏன்னா இயற்கையாக கொடுத்த விஷயம் நிறைய நம்மக்கிட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னும் போது அதையும் எல்லாம் மறந்துடுறோம். சரி, ஓகே, உங்களுக்கு ஒரு பவுடர் தயார் பண்ணி கொடுக்குறாங்க, அதில் என்னென்ன பொருட்கள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கெட்டில் இருக்குது பார்க்குறீங்க இல்லையா, அது ஊர் உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத பொருட்களா? அதை ஏன் நம்ம ஏன் செய்யக்கூடாது? என்னோட வெயிட் லாஸ் சேலஞ்சில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய எஃபெக்ட் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தனக்கு, முக்கியமாக பெண்களுக்கு தனக்குன்னு ஒரு வேலையை செஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது. இதுவே குழந்தைக்கோ அவங்களோட கணவருக்கோ செய்யறதாக இருந்தால் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்வாங்க. ஆனால் தனக்கு தானே செய்யணும் அப்படின்னும் பொழுது அதில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்கிறாங்க. கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் பரவாயில்ல, நமக்காக எது கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி அவங்களோட வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் கூட ஒரு நாளைக்கு முன்ன தான் அவங்களுக்கு வந்து ஃபுட் சார்ட்டே கொடுக்குறேன். அதுக்கான எஃபெக்ட் போடுங்க, உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தனியாக செய்யுங்க அப்படின்னும் பொழுது தான் அப்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், அப்போ இதெல்லாம் சாப்பிட்டா நம்மளுக்கு உடல் எடை குறையுது அப்படின்னும் பொழுது இவ்வளோ நாள் எதுக்கு தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வருது. ஈஸியாக உங்களுக்கு வெயிட் லாஸ் நடக்குது. தயவு செஞ்சு பெண்கள் யாரும் கண்மூடித்தனமாக ஒரு பவுடரை வாங்கி சாப்பிட்டா உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உடம்பு நீங்களே கெடுத்தாக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.